ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி மகர ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். மகர ராசி அன்பர்களே, இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி. இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருந்த ராகு பகவான் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பராசியில் ராகு பகவானும், எட்டாம் இடமான உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் சிம்ம ராசியிலே கேது பகவானும் வந்து அமர்கிறார்கள். இது எப்படி இருக்க போகிறது என்றால், அஷ்டமத்து சனி, அதாவது ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு பாத சனியாக இருக்கின்ற போது இந்த ராகு பகவான் வந்து அமர்வதும் அஷ்டமத்திலே கேது பகவான் வந்து அமர்வதும் எப்படி இருக்கும் என்று கேட்டால், உங்களுக்கு அடுத்து ஒரு பதினைந்து அல்லது பதினாறு நாட்களிலே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான பாத சனி நடந்து கொண்டிருக்கிற ஏழரை சனியிலே அந்த சனி பகவானையும் ராகு பகவானையும் குரு பார்வை அற்புதமான ஒரு யோகங்கள். இதுவரை உங்களுக்கு ஏழரை சனி பிடியில் இது மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு கதிரவனை கண்ட பனி போல் அனைத்து பிரச்சனைகளும் தீங்கும். அதை தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாரி வாரி வழங்கப் போகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு ராகு பகவான் கேது பகவான் என்ன செய்கிறார் என்பதை காட்டிலும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் யோகத்தையும் தருவதற்காக குரு பார்வை கிடைக்கிறது. குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். இப்போது அவர் பயிற்சி ஆகி மிதுன ராசிக்கு சென்றவுடன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்ப ராசியை பார்வையிடுவார். அப்போது கும்பராசியில் உள்ள சனி பகவானையும் ராகு பகவானையும் பார்த்தால் உடலில் இருக்கின்ற சோர்வுகள் நீங்கி நல்ல ஒரு தெம்பு தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் தீரும். கடன் சுமை உங்களை விட்டு விலகி நல்ல ஒரு முன்னேற்றம், பணம் பல வழியில் சரளமாக வரும். ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் செய்து அதன் பொருட்டு ஆதாயம் அடைவீர்கள். புதிய புதிய பதவிகள் வந்து சேரப்போகிறது. ஏனென்றால் இரண்டாம் இடம் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானம். அந்த இடத்திலே சனி பகவான் ஏழரை சனி பாத சனியாக அமர்ந்திருந்தாலும் அவர் தனஸ்தானாதிபதி ஆவார். தனஸ்தானத்தை குரு பார்த்தால் தனக்காரகனே தனஸ்தானத்தை பார்வையிடுவது அற்புதமான ஒரு யோகம். தனக்காரகன் குரு பகவான், தனஸ்தானாதிபதி உங்களுக்கு கும்பராசி இரண்டாம் இடம் மகரத்துக்கு. அந்த ராசியை ராகு அங்கு உள்ளார், யோகக்காரன். பாருங்க, யோகாதிபதியையும் யோகக்காரனையும் தனஸ்தானதையும் தனாதிபதியையும் குரு பகவான் பார்வையிடுவது நல்ல ஒரு யோகம், நல்ல வெற்றி மேல் வெற்றி. திருமண தடை விலகி நல்ல உங்களுக்கு தகுதிக்கேற்ற வரன் கிடைக்கும். அரசியலில் கொடிகட்டி பறக்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். பதவிகள் உங்களை தேடி வரும். அரசாங்கத்தில் மட்டும் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் வந்து சேரும். படித்த மாணவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் சென்று நல்ல ஒரு செயல்பாட்டை செய்து அங்கு சாதனை புரிகின்ற அளவுக்கு ஒரு புகழ் செய்கின்ற அளவுக்கு உத்தியோகம் அமையப் போகிறது. வெளிநாட்டில் சொத்து வாங்குவதும் அதேபோல் உள்நாட்டில் வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும், பிரிந்தவர்கள் நீங்கள் ஏதோ குடும்பஸ்தானத்தில் இருந்தால் கருத்து வேறுபாடால் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும்.
வீடு கட்டி பாதியில் நின்றிருந்தால் அந்த வேலை பூர்த்தியாகும். இதுவரை நீங்கள் வங்கியிலே லோன் கேட்டு நாளை இன்று என்று நடந்து கொண்டிருந்தால் திடீரென்று உங்களை அழைத்து உங்களுக்கு நீங்கள் கேட்ட பணம் கிடைக்க பெற்று நீங்கள் எந்த தொழில் தொடங்கலோ அது நல்லா நடக்கும். ஏற்கனவே செய்துள்ள தொழில் டல்லாக இருக்கிறது என்பவர்களுக்கு இப்போது புதிய வாடிக்கையாளர் வந்து உங்களுக்கு திக்குமுக்காட வைப்பார்கள். புதிய புதிய ஆர்டர் வெளிநாட்டிலிருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளியூரிலிருந்தும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகத்தையும் வாரி வாரி வழங்கப் போகிறது இந்த ராகு பகவான் கேது பகவான் பயிற்சி. மேலும் கும்பராசிக்கு அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு சிறந்த ஒரு பதவி கிடைக்க போகிறது. மாவட்ட செயலாளர் பதவியோ அல்லது மந்திரி பதவியோ அல்லது அதுக்கு சமமான ஒரு பதவி கிடைக்க போகிறது. அதே போல் மக மந்திரிகளின் நட்பு கிடைப்பது மட்டுமல்ல, எட்டாம் இடத்தில் கேது உள்ளதினால் மகான்களின் ஆன்மீகத்துறையில் உள்ளவர்களுக்கும் அதே போல் ஆன்மீக நாட்டம் உள்ளவர்களுக்கும் இதில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சொந்த வீடு வாங்க வைப்பார், அதில் குடியேறும் வைப்பார். வீடு கட்டி பாதியில் நின்று இருந்தவர்கள் வீடு கட்டி அதில் குடியேற வைப்பார். பதவி உயர்வுக்காக அரியர் செய்திருந்தவர்கள் அதை பூர்த்தி செய்து இந்த குரு பயிற்சி தனஸ்தானத்தை பார்ப்பது கல்விக்கு அதிபதியானவர் குரு பகவான் உங்கள் இரண்டாம் இடத்தை பார்வையிடுது, அதில் வெற்றி பெற்று உயர்ந்த பதவியில் அமர வைக்கப் போகிறார். அரசியல் துறையில் மட்டுமல்ல, கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் சின்ன துறையில் உள்ளவர்களுக்கும் மீடியா துறையில் உள்ளவர்களுக்கும் எழுத்தாற்றல் துறையில் உள்ளவர்களுக்கும் அதே மாதிரி இப்போ கம்ப்யூட்டர் சார்ந்து கணினி சம்பந்தமான எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது ஆட்டோ வாகனம் இதுபோல் உள்ள துறைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வாங்க வைப்பார். பணம் பல வகையில் வந்து சேரும். இதுவரை உங்கள் நீங்கள் வங்கிக்கு கடன் செலுத்த வேண்டியிருந்தது நிலை போய் உங்கள் வங்கி பேலன்ஸ் உயரப்போகிறது. வீட்டில் வைத்திய செலவு இருந்தால் அந்த வைத்திய செலவு குறைந்து லாபம் ஏற்படுத்தும். அதே சமயம் பிரிந்த குடும்பம் தம்பதியர் பிரிந்தால் அவர்களுக்கு ஒன்று சேர ஒரு வாய்ப்பு ஏற்படும். திருமண தடை விலகி நல்ல வரன் கிடைக்கும். புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்வையிடுவதனால் புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். வீட்டிலே ஒரு புதிய விருந்தினர்கள் அவள் பொருட்டு மகிழ்ச்சி ஏற்படும். கருத்து வேறுபாடால் பிரிந்தவர்கள், ஒருற்றார் உறவினர்கள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கத்தில் உள்ள வீரதீர செயல்களும் விளையாட்டுத் துறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அடைவீர்கள். இந்த குவாரி எடுப்பவர்கள், பெட்ரோல் பங்க், எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்டது, மின்சார சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்கள் நல்ல ஒரு ஆதாயத்தை அடைவார்கள். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்கள் சிறந்த ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வாகனம் வைத்து இருப்பவர்களுக்கும் ஐடி துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம். வெளியூரில் சென்று வேலைக்காக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். அரசியலில் நல்ல ஒரு பதவி கிடைக்கும். உங்களிடம் மறைமுக சூழ்ச்சிகள் உங்களை கூடி கெடுத்தவர்கள் உங்களை விட்டு விலகி ஓடோடி விடுவார்கள். ஏனென்றால் இரண்டாம் இட தன குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பார்வையிடுது. வழக்கு உங்களுக்கு வெற்றி தரும். அரசியல் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஆதாயத்தை தரப்போகிறது. புத்தம் புது வண்டியிலே பவனி வரப்போகிறீர்கள். கையிலே சிறிதளவு கூட தங்கம் இல்லாதவர்கள் தங்கத்தை போட்டு ஜொலிக்கப் போகிற குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தங்க சேர்க்கை நிறைய சேரும். அதே மாதிரி ஆபரணங்கள் வணங்கி அணிவீர்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் தரும். தக தகவென்று ஜொலிக்கின்ற காலம் வந்துவிட்டது. மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி ராகுவையும் சனியும் குரு பகவான் பார்வையிடுது. நல்ல ஓஹோ என்று அள்ளி அள்ளி தரப்போகிறது. கோட்டீஸ்வரர் ஆகும். பணம் பல வகையில் வந்து சேரும். புதிய தொழில் ஆரம்பிப்பவர்கள், புதிய வண்டி வாங்குவர்கள், புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசர்கள், திருமண தடை நீங்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அரசியலில் புத்தம் புதிய பதவியில் உட்காரப் போகின்றீர்கள். யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி நன்றி நன்றி.